மார்கழி மாதம் 30 நாளும் என் மனசத்தான் உன் வீட்டு வாசலாய் விரிச்சு வச்சேன். மாக்கோலம் நீ போட்டு பரங்கி பூ வைக்க பன்னீர் துளி கொண்டு தெளிச்சு வச்சேன். வண்ணக்கோலம் நீ போட வானவில்லை ஒடிச்சி வகை வகையா அரைச்சி வச்சேன். விடிகால இரவில் விளக்குக்கு பதில் விண்மீனை விளக்காய் பொருத்தி வச்சேன். இந்நேரம் நீ மழையில் நனைந்த பவளமல்லியாய் குளித்திருப்பாய். பன்னீர் சொட்டும் நட்சத்திரமாய் தலை துவட்டிருப்பாய். மாலை நேர மஞ்சள் மேகமாய் உடை அணிந்திருப்பாய். கன்னித் தமிழ் பேசும் வெள்ளிக் கொலுசெடுத்து உன் கணுக்காலில் மாட்டியிருப்பாய். உன் கழுத்துக்கு கீழ் ரகசியம் சொல்லும் பொன்மணி முத்தெடுத்து பூட்டியிருப்பாய். ஆசையோடு நீ வளர்த்த அரிய வகை தாவரமாம் கனகாம்பரம் பூபறித்து உன் கருங்கூந்தல் சூடியிருப்பாய். நம் காதல் சின்னமாம் குங்குமச் சிமிழ் திறந்து குங்குமத்தை நெத்தியில் வைத்திருப்பாய். நிலம் தெளிய போகிறதடி பெண்ணே, நிலைகதவு நீ திறந்து நெடுவாசல் நீ வந்து உன் குதிகால் முன்பாதம் உன்னை தாங்கி மாக்கோலம் பூக்கோலமாய் மார்கழி மாதம் மட்டுமல்ல நித்தமும் நீ வந்து கோலமிட நிரந்தரமாய் ஆனதடி உன் வீட்டு வாசலாய் என் நெஞ்சம்.